தீபத்துக்கு விளக்கு போடுறவங்களுக்கு ஒரு சின்ன டிப்ஸுங்க. நீங்கள் வாங்கிட்டு வர விளக்கு வந்து ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக தண்ணியில் ஊற வச்சு மறுநாள் கொஞ்ச நேரம் வெயிலில் காய வச்சு நீங்கள் தீபம் போட்டிங்கன்னா அதில் வந்து ஆயில் வந்து அதிகமாக இழுக்காதுங்க, ரொம்ப நேரம் எரியும். 27 நட்சத்திரங்களுக்கு 27 விளக்குகள் வந்து நீங்கள் ஃபஸ்ட் நாளில் வைங்க. 27க்கு குறையாமல் இருந்தால் நல்லது, அதிகமானாலும் தப்பு கிடையாது. கார்த்திகை மாதத்தில் கார்த்திகை நட்சத்திரத்தில் முழு சந்திரன் பௌர்ணமி சந்திரன் வந்து அமர்வதால் அந்த நாளை கார்த்திகை தீபம் என்கின்றோம். கார்த்திகை தீபத்திற்கு முன்ன நாள் பார்த்தீங்கன்னா சந்திரன் பரணியில் வந்து அமர்வார். அது வந்து பரணி தீபம் என்று சொல்கின்றோம். இது வந்து யம தர்மராஜாக்கு 5 தீபங்கள் மாலையில் வைத்து வணங்குவதால் சந்திரனின் தோஷம் குறையும், குடும்பத்தில் சந்தோஷம் நிலைத்திருக்கும், செல்வ வளம் பெருகும். பேசிக்காக சந்திரன் பார்த்தீங்கன்னா ஒரு நட்சத்திரத்தில் ஒரு நாள் இருப்பார், ஒரு ராசியில் பார்த்தீங்கன்னா 2.5 நாள் இருப்பார். கார்த்திகை மாதத்தில் இந்த பௌர்ணமி சந்திரன் பார்த்தீங்கன்னா மேச ராசியில் கார்த்திகை நட்சத்திரத்தில் எப்பொழுது வருகிறாரோ அப்போதுதான் கார்த்திகை தீபம். அனைவருக்கும் கார்த்திகை தீபம் நல்வாழ்த்துக்கள்.